இல்லாமல் முள் புதருக்குள்ளே இருக்கிற நம்ம சாமி அவர்களை பார்த்துறாரு. அவர் இறந்துட்டாரா இல்லை உயிரோடு இருக்காராங்கிறது தெரியல. ஏன்னா உடல் முழுக்க அவ்வளோ காயங்கள். அதனால அவரை வேற வழி தெரியாமல் என்ன பண்ணிடுறாருன்னா போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாரு. போலீஸ்காரங்க வராங்க, வந்து பார்க்குறாங்க. பார்த்தவர் இறந்துட்டு இருக்காரு. ஸோ அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து இவர் இறந்த 5 நாள் ஆயிடுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் கூறு ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அன்னைக்கு வந்து ரொம்பவே லேட் ஆயிடுது. மறுநாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து போயிடுறாங்க. மறுநாள் வந்து பார்க்குற டாக்டர்கள் வந்து ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சிங்க. ஏன்னா சற்குரு ஐயா அவர்கள் எழுந்து அமர்ந்து இருந்தாங்க, உட்கார்ந்து இருந்தார் இல்லையா, அவரு ட்ரெஸ் போட்டு இருந்தாரு. அதுவும் இல்லாமல் அவர் உடம்புல இருந்த அத்தனை காயங்களும் காணும். டாக்டருங்களுக்கு அவ்வளோ ஒரு அதிர்ச்சி. எப்படி இறந்து 5 நாள் இருக்கக்கூடிய ஒருத்தர் எழுந்தாரு, அதுவும் இல்லாமல் நம்ம உடல் ஆராய்ச்சிக்காக படுக்க வச்சிருந்தோம், ட்ரெஸ் போட்டிருக்காரு, உடம்புல இருந்த ஒரு காயத்தை கூட காணுமே அப்படின்ற ஆச்சரியத்திலே பேசிட்டு இருக்கும்போது அங்கிருந்து அவர் எழுந்து வெளியே வராரு.